ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஹெல்த்தியான vazhaithandu kootu எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு வாழைத்தண்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ரவுண்டாக அரியலாம். ரவுண்டாக அரியறதுனால பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டில் இருக்கிற நாரை வந்து நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். நீங்கள் ஒரு ஃபோர்க்கை வச்சு முள்ளு குச்சை வச்சு எடுத்துடலாம். இப்போ நான் எடுத்துகிட்டு நாரெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். குட்டி குட்டியாக கட் பண்ணதை பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணியில் போட்டு வைக்கலாம். தண்ணியில் போட்டு வைக்கிறதுனால கலர் மாறாத இருக்கும். இப்போ நான் 50 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம நல்லா கழுவிட்டு நல்லா வேக விடலாம். பாசிப்பருப்பு நல்லா குழையவும் கடலைப்பருப்பு ஒன்றும் பாதமாக இருக்கணும். அப்போ தான் கூட்டில் வந்து நம்ம சாப்பிடும் போது நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சிடலாம். பாசிப்பருப்பு நல்லா கொல கொலன்னு வேகும் போது பார்த்திங்கன்னா நம்ம வாழைத்தண்டில் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது நல்லா சூப்பராக இருக்கும். வாழைத்தண்டு நம்ம சாப்பிட்றதுனால கிட்னியில் இருக்கிற கல் அந்த மாதிரி இருந்தால் வெளி வந்துடும். அதனால் பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வாழைத்தண்டு கிடைச்சா வாழைத்தண்டு ஜூஸ், வாழைத்தண்டு பொரியல், வாழைத்தண்டு கூட்டு அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு கரெக்டாக வெந்திருக்கணும். பாசிப்பருப்பு நல்லா சூப்பராக வெந்துருச்சு. கடலைப்பருப்பு ஒன்றும் பதமாக வெந்திருக்கு. இப்போ வாழைத்தண்டு கூட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் உங்களுக்கு ஆயில் விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த ஆயில் இஷ்டமோ நீங்கள் அந்த ஆயில் விட்டுக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் விட்டுக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 5-6 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகாய், உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம பருப்பு யூஸ் பண்ணுறதுனால சிலருக்கு வாயு பிடிக்கும். அதனால் நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸில் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டு கலரில் வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்போ தான் சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். இதை வந்து நீங்கள் ரச சாதம், சாம்பார் சாதத்து கூட, தயிர் சாதத்து கூட, சப்பாத்தி கூட, தோசை கூட வச்சு சாப்பிடும் போது நல்லா சூப்பராக இருக்கும். இந்த டிஷ் வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கோல்டு கலரில் வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வாழைத்தண்டை சேர்த்துக்கலாம். நீங்கள் வாழைத்தண்டு வேக வச்சும் செய்யலாம், வேக வைக்காத அப்படியேவும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வேக வைக்காத தான் சேர்த்துக்கிறேன்.
இளந்தண்டாக கிடைச்சதுனால தண்ணி ஊற்றாத அப்படியே நான் வதக்க போகிறேன். அது வேக வேக கொஞ்சமாக தண்ணி வரும். அதனால் நான் அந்த தண்ணியே போதும்னு சொல்லிட்டு இதிலே வதக்கி எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு பார்க்குறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வதக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி வதக்கினீங்கனாலே போதும். நீங்கள் அதில் இருக்கிற தண்ணியிலே வெந்து வந்துடும். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணியை ஊற்ற தேவை கிடையாது. நம்ம தனியாக தண்ணி ஊற்றி வேக வச்சோன்னா இதில் இருக்கிற சக்தியெல்லாம் போயிடும். இப்போ 1/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இன்னொரு வாட்டி கிளறி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், கிளறும் போது உங்களுக்கு தெரியும் வாழைத்தண்டுலேருந்து தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு. இந்த தண்ணியை இதுக்கு வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால தான் நான் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்கலை. நீங்கள் வேணும்னா விருப்பப்பட்டீங்கன்னா வாழைத்தண்டை தனியாகவும் வேக வச்சு இந்த மாதிரி சேர்த்து செய்யலாம் நீங்கள். இப்போ நல்லா உப்பு மஞ்சத்தூளும் எல்லா இடத்துலையும் கலர்ற மாதிரி நம்ம கலரி கொடுத்துக்கிட்டோம்னா ஒரு மூடி போட்டு நம்ம கொஞ்ச நேரம் வேக விடலாம். நம்ம கிளற கிளற உங்களுக்கே தண்ணி வருது தெரியுது இல்லையா? அதனால தான் நான் தண்ணி விட வேண்டாம்னு சொல்லிட்டு சொல்கிறது. அப்படின்னு நம்ம செஞ்சோன்னா இதில் இருக்கிற சக்தி வந்து நமக்கு டைரெக்டாக கிடைக்கும். இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம மூடிடலாம். ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. அதில் இருக்க தண்ணியெல்லாம் வத்திடுச்சு பாருங்கள். தண்ணி வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு நல்லா சூப்பராக சாஃப்டாக வெந்துடுச்சு. நம்ம வேக வச்சுருக்கிற பாசிப்பருப்பும் கடலைப்பருப்பும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து கிளறி கொடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பாருங்கள். உப்பு பார்த்துட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கங்க. எனக்கு ஃபஸ்ட்டு போட்டிருந்த உப்புவே கரெக்டாக இருந்துச்சு, அதனால் நான் சேர்த்துக்கல. நல்லா சூப்பரான ஹெல்த்தியான vazhaithandu kootu ready ஆயிடுச்சு. இன்னமும் கொஞ்சம் அந்த பருப்பில் இருக்கிற தண்ணி சுண்டுற அளவுக்கு நம்ம ஒரு மூடி போட்டு வேக விடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. தண்ணி எல்லாம் சுருண்டு வந்துடுச்சு. இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். ஏன்னா ஆற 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 இன்னும் கொஞ்சம் இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் இது மாதிரி இருக்கும் போதே எடுத்துடலாம். பருப்பு வந்து நம்ம ஆறும் போது கொஞ்சம் கெட்டியாகும் இல்லையா, அதனால் இந்த ஸ்டேஜில் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். சூப்பரான ஹெல்த்தியான vazhaithandu kootu ready ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.